சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து நூத்தி முப்பத்தி ஆறாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஏற்றாது அவையாய் இருப்பதுவும் உள்மயக்கம் ஆற்றாது தீர் என்று அரற்றுவதும் தோற்றாது தோற்றுவதும் உன்னை சுகபூரணன் என்று தேற்றுவதும் ஈசன் செயல். இன்றைய பாடல் நமக்கு அற்புதமான ஒரு உண்மையை சொல்லி நிலைநிறுத்தும் முகத்தானாக ஒரு பாடலாக அமைத்துக் கொடுத்திருக்கின்றார் குருமுதல்வர். என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி நின் செயலே என்று உணரப்பெற்றேன் என்ற பாடலின் சாரம்தான் இன்றைய பாடல் நமக்கு அருளி செய்திருக்கின்ற விதம். இதுல பாருங்க, ஏற்றாது அவையாய் இருப்பதுவும். நாம வந்து சின்ன வயசுல நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து வழிபாடு செய், பூசை செய், பொட்டு வை, திருநீர் வை அப்படின்னு சொல்லும்போது நாம விதண்டாவாதத்துல நிக்கிறோம். முடியவே முடியாது, ஏன் வைக்கணும்னு சொல்லு, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாத்தையும் மூட நம்பிக்கை என்று சொல்லி நாம அதுல இருந்து செய்யாம தப்பிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். யோசிச்சு பார்த்தா இது எதனால் நடந்தது என்று பார்த்தோம்னா நம்மளுடைய மலத்தின் காரணமாக, நம்மளுடைய ஆணவம் கன்மம் மாயை என்பதன் காரணமாக நமக்கு இது முற்றிலுமாக மறைந்து நின்றது. அதற்கு காரணம் யார் அப்படின்ற ஒரு கேள்வியை நாம கேட்டு நின்னோம்னா அதுதான் இன்றைய பாடலின் பதில். இதுல பாருங்க, ஏற்றாது அவையாய் இருப்பதுவும், பெருமானை ஏற்றி போ போற்றி துதிக்காம் துதிக்காமல் இருந்த நாட்கள் இருக்கின்றது நம் வாழ்க்கையில். அப்படி இருக்கின்ற நாட்கள் அதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த உள் மயக்கம் என்று சொல்லப்படுவது கொஞ்சம் கொஞ்சமா நீங்கி, இது இல்லையே, நாம இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தோம், ஆனா இது இல்லையே, இதனால சுகம் இல்லையே, வெறும் கஷ்டங்களும் துக்கங்களும் ஆஹ் பாவங்களும் தானே வந்து சேர்ந்துட்டு இருக்கு, மன வருத்தம் தானே நிலையா நிக்குது, அப்ப நாம செய்யறது ஏதோ தவறா இருக்கு அப்படின்னு ஒரு உயிர் உணர ஆரம்பிக்கின்ற ஒரு நிலை வரும். ஆக தறிகட்டு திரிந்த காலங்கள் ஒன்று, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது த சரியில்லை என்று உணர்ந்து வருகின்ற நிலை ஒன்று. அதற்கு அடுத்தது பார்த்தா இப்ப இது நிலை இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு உயிர் தேட ஆரம்பிக்கும். அப்போ உண்மையான இன்பம் எது, உண்மையான சுகம் எது, உண்மையான ஆனந்தம் எது, உண்மையான தீர்வு எது என்று சொல்லி தேட ஆரம்பிக்கும். அந்த தேட ஆரம்பிக்கின்ற நிலை என்று சொல்லப்படுவது அடுத்த நிலை. ஒரு உயிர் இப்படி தேட ஆரம்பித்த பிறகு பெருமான் என்ன செய்கின்றான், கருணை கொண்டு குருநாதனாக வந்து நமக்கு தீக்கை கொடுக்கின்றான்.
யோசிச்சு பாருங்க, எப்படியெல்லாமோ அலைஞ்சிட்டு இருந்தோம். நம்மளை வந்து வழிநரை ஒரு ஒரு வழிமுறைக்கு கொண்டு வருவதற்காக தீக்கை என்பதை கொடுத்து நமக்கு அழகான ஒரு பாதையில் செந்நெறியில் நம்மை ஆற்றுப்படுத்துகின்றான் சிவபெருமான். யார் வழியாக அப்படின்னா குரு முதல்வர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குருநாதரை அதிட்டித்து நின்று நமக்கு தீக்கை கொடுக்கின்றான் சிவபெருமான். அதுக்கு அடுத்தது தீக்கை பெற்று அந்த சரியை கிரியை யோகம் என்று சொல்லப்படுகின்ற வழியில் ஒழுகி நிற்பவர்களுக்கு உண்மையான இன்பம் பரிபூரணம் என்று சொல்லப்படுவது எது என்பதை காட்டி அருள் செய்கின்றான். அப்ப இதுல ஒரு கேள்வி வரலாம், இதுல எங்க எந்த நேரத்துலங்க சிவபெருமான் நம்ம கூட இருந்தாரு, எப்ப நம்மளை விட்டு விலகி இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா முற்றிலுமாக ஆணவத்தின் மறைப்புல இருந்து எனக்கு இதெல்லாம் வேண்டான்னு ஒரு காலத்துல வாழ்ந்துட்டு இருந்தோம் இல்லையா, அப்பவும் சிவபெருமான் நம்ம கூட இருந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு கேள்வியாதான் இருக்கும். சித்தாந்தம் படிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம மனசுல வர்ற கேள்வி இது. அதற்கான பதில் பாருங்க, ஆசிரியர் இன்னைக்கு சொல்றாரு நம்ம குரு முதல்வர், இது எல்லாமே ஈசன் செயல்பா. ஒன்றாய் உடனாய் வேறாய் பெருமான் நம்மோடு இருக்கின்றான், நம்மை வழிநடத்துகின்றான், நம்மை அடுத்த நிலைக்கு ஏற்படு ஏற் மேலே ஏற்றி செல்லுகின்றான் அப்படின்னு சொன்னா, ஒன்றாய் உடனாய் வேறாய் அவனும் நம்மோடேயே நின்று நாம் அனுபவிக்கின்ற இன்ப துன்பங்களில் அவனும் நமக்காக அனுபவித்து நிற்கின்றானே. ஆனா என்னன்னா, நாம இன்னைக்கு சொல்ற மாதிரி நாம அதுல அழுந்தி நிற்கின்றோம். அவன் வந்து ஒரு வீக்னஸ் ஆட்டிடியூடா நிற்கிறான். ஆனா நாம தலைவலின்னு படுத்தோம்னா பெருமானுக்கும் அந்த நேரத்தில் தலைவலி வந்துவிட்டது என்பதை நினைத்தாலே நாம் தவறு செய்வதை நிறுத்தி விடுவோம். ஒன்றும் கிடையாது, நம்ம நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு சளி பிடிச்சிருச்சு அப்படின்னாக்க, நமக்கு சளி பிடிச்ச அதே நேரம் பெருமானும் அவஸ்தைப்படுகின்றார் என்ற நிலை நினைப்பு வந்ததுன்னா அடுத்த வேளை நாம அந்த ஐஸ்கிரீமை தொடுவோமா? நம்மளால இன்னொருத்தர் கஷ்டப்படுறார், ஒரு மனிதன் கஷ்டப்படுறான்னு தெரிக்கும் போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு குற்ற உணர்வு வருமே. யோசிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் பரம்பொருளாக இருந்து எத்தனையோ வாழ்க்கையில எத்தனையோ இந்த எண்பத்தி நான்கு லட்ச யோனி பேதத்துல நம்ம கூடயே வருகின்ற சிவபெருமானை கஷ்டப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் என்று நாம் நினைத்தோம்னா அது ஒண்ணு போதும் நாம திருந்தி வாழ்வதற்கு ஒரு மிகப்பெரிய வழியாக இருக்கும். ஆக இன்றைய பாடலுடைய பொருள் பாருங்க, அனைத்தும் மறைத்து நாம எத்தனையோ தவறுகள் செய்து கொண்டிருந்த காலத்திலும் சரி, நமக்கு விளக்கம் வேண்டும் என்று தேடி அலைந்த நிலையிலும் சரி, குருநாதனாக வந்து நமக்கு தீக்கை கொடுத்து அருள் செய்த நிலையிலும் சரி, பெருமானின் திருவடி இன்பம் என்பதை நமக்கு காட்டி அருள்கின்ற அந்த நிலையிலும் சரி, பெருமான் எந்த நிலையிலும் நம்மை விட்டு அகலாமல் கூடேயே இருந்து அந்தந்த உயிர் பக்குவத்திற்கு ஏற்ப அந்தந்த நிலைப்பாட்டில் கொடுத்து அருள் செய்கின்றான் அப்படின்னு நினைக்கும் போதே பெருமானுடைய பெரும் கருணை தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். யோசிச்சு பாருங்க, நம்ம கூடையே நின்று நம்மளை வழி நடத்தி அடுத்த நிலைக்கு நம்ம கொண்டு போறக்கூடிய தாயிற்சிறந்த தயா என்று சொல்லப்படுகின்ற நம் சிவபெருமானை தவிர வேறு யாரால இதெல்லாம் செய்ய முடியும்னு நினைச்சா, பெருமானே எனக்காக நீ எவ்வளவு செய்யற அப்படின்னு நன்றி பெருக்கு தான் வந்து நிற்கும், குரல் தழுத்தழுத்து தான் நிற்கும். ஏன் அப்படின்னா அந்த நன்றி கடன் என்று சொல்லப்படுவது. யோசிச்சு பார்த்தா நம்ம கூடயே இருந்து நம்மை அழகாக வழி நடத்தி நம்மை அடுத்த நிலைப்பாட்டிற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆசிரியனாக, ஒரு குருவாக, ஒரு தாயும் தந்தைக்கும் மேலானவனாக இருப்பவன் நம் சிவபெருமான். அந்த பாடல் தான் இன்றைய பாடல். அந்த அந்த குறிப்பை தான் இன்றைய பாடல் நமக்கு அற்புதமாக அருளி செய்து செய்து கொடுத்திருக்கின்றார் நமக்கு குரு முதல்வர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.